இப்போ இருக்க காலங்களில் எப்போ வெயில் அடிக்கி எப்போ மழை பெய்யுதுங்கிறது தெரியாது. வெயிலேருந்து திடீர்னு மழைக்கு மாறும்போது கோழிக்கு கண்டிப்பாக சளி பிடிக்கும். அந்த சளியை எப்படி குணமாக்குறதுங்க தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஊரில் 2 நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் கோழிகளுக்கு சளி மருந்து தயாரிக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத இப்போ பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா ஓம இலை. ஓம இலை சளிக்கு ரொம்ப நல்லது. அடுத்து துளசி எடுத்துருக்கோம் நம்ம. துளசி நல்ல நாட்டு துளசி, பார்த்தாலே தெரியும் நல்ல நாட்டு துளசி. அடுத்து இது பார்த்திங்கன்னா நொச்சி இலை. நொச்சி இலை இதையும் இன்றைக்கி சேர்க்க போகிறோம். அப்புறம் மெயினாக தூதுவளை. தூதுவளை நல்லா தூதுவளை எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆடாதொடை, இது சளிக்கு ரொம்ப நல்லது. ஆடாதொடை எடுத்திருக்கோம். அப்புறம் வேப்பங்கொழுந்து. வேப்பங்கொழுந்து இன்றைக்கி சேர்த்து அரைக்க போகிறோம். இது கூட வெத்தலை பாருங்கள், வெத்தலையும் எடுத்திருக்கோம். இது கூட வேறு என்ன சேர்த்து அரைக்க போகிறோங்கிறத லாஸ்ட்டில் பார்ப்போம். இப்போ இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், அதில் இருந்த குச்சி எல்லாத்தையும் ஓரளவு எடுத்து நீக்கிட்டோம். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மெயினாக மிக்சியில் அரைக்க வேண்டாம், அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அம்மியை நல்லா கழுவியாச்சு. நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிக்கலாம். இப்போ நம்ம தேவையான பொருளை இதில் வச்சு அரைச்சிக்கிடுவோம். இப்போ சீரகத்தை முதல்ல கொஞ்சம் நுணுக்கிடுவோம். பாருங்க, சீரகத்தை நுணுக்கியாச்சு. இதுக்கப்புறம் முதல்ல என்ன சேர்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம துளசி சேர்க்கலாம். பாருங்கள், அடுத்து நம்ம கொஞ்சம் நொச்சி இலையை சேர்த்துக்கிடலாம் இது கூட. இதுக்கப்புறம் இது கூட தூதுவளையை சேர்த்துக்கிடுவோம். இது கூட இப்போ ஆடாதோட இலையை சேர்த்துக்கிடலாம். அடுத்து வேப்பங்கொழுந்து, வேப்ப இலை வேண்டாம், வேப்பங்கொழுந்து நம்ம இப்போ சேர்க்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், இதெல்லாம் ஓரளவு அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஓம இலையை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது கூட கடைசியாக வெத்தலை சேர்த்துக்கிடலாம். இதை மொத்தமாக நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், ஓரளவு அரைச்சிட்டோம். ரொம்ப மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பாருங்கள், இந்த மாதிரி சாறு வர வரைக்கும் அரைச்சா கூட போதும்.
இப்போ பாருங்கள், ஓரளவு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் இருக்க சாறு வெளியில் வர வரைக்கும் அரைச்சா மட்டும் போதும். இப்போ இது கூட என்ன சேர்க்கணுன்னா மஞ்சளும் மிளகும் சேர்க்கணும். மஞ்சள் பொடி நம்மகிட்ட இருக்கும். மிளகு வந்து பொடியை அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் மஞ்சள் பொடியை நம்ம இதில் சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ அரைச்சதை அந்த சாறை நல்லா நம்ம புழிஞ்சு எடுத்துக்கிடலாம். அந்த மேலே உள்ள சக்கையை தனியாக வச்சுருங்க, தூர போட்டுற வேண்டாம். பாருங்கள், சாறை நல்லா நம்ம இப்போ புழிஞ்சி தனியாக வச்சாச்சு. இப்போ அந்த சக்கையை என்ன செய்ய போகிறோன்னா அது தூர போட்டுற வேண்டாம். அதை நம்ம இப்போ தீவனத்தோடு மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு கோழிகளுக்கு கொடுக்க போகிறோம். அது தூர போடணுன்னு அவசியம் இல்லை. நம்ம தீவனத்தை கொஞ்சம் எடுத்துக்கிடலாம். எப்போதும் வைக்கிறத விட கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கிடுங்க. இப்போ அதில் நம்ம தீவனத்தோடு அதை மிக்ஸ் பண்ண போகிறோம். கம்மியான விலையில் தீவனம் எப்படி நல்ல சத்தான தீவனம் மேக் பண்ணுறதுங்கிறத நம்ம வீடியோ போட்டிருக்கோம். டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த இலை எல்லாத்தையுமே தீவனத்தோட மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ அதை கோழிகளுக்கு கொடுப்போம். எப்போவுமே இந்த மாதிரி மருந்துகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி பழைய தீவனம், தண்ணீர் அந்த மாதிரி எல்லாத்தையுமே முந்தின நாளே தூர எடுத்துடணும். இப்போ பாருங்கள், அந்த நம்ம மிக்ஸ் பண்ண தீவனத்தை போட்டிருக்கோம். கோழிகள் எவ்வளோ வேகமாக வந்து சாப்பிடுதுன்னு பாருங்கள். அதை அரைச்சதை வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி தீவனத்தோட மிக்ஸ் பண்ணாலே கோழிகளுக்கு அதை நம்ம கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கோழிகள் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டோம். அதுக்கடுத்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்த சாறை தண்ணியில் எப்படி கலந்து வைக்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ அரைச்சி வச்சிருந்த சாறை எடுத்து நம்ம ட்ரிங்கரில் ஊற்றிக்கிடலாம். நம்ம என்னென்ன அரைச்சோங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. இது கூட மஞ்சளும் மிளகு பொடியும் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி, ரொம்ப தண்ணி எடுத்துக்கிட வேண்டாம். ஓரளவுக்கு கோழிகளுக்கு ஒரு காலையில் வச்சிங்கன்னா மதியம் குடிச்சு முடிக்கிற அளவுக்கு அந்த மாதிரி தண்ணீர் மட்டும் எடுத்தால் போதும். ரொம்ப ஊற்றுனீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் அதை வச்சுக்கிட்டே இருக்கும். அதில் மண்ணாக்கிரும், அப்புறம் அது வேஸ்ட் ஆயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கம்மியான தண்ணீரை இப்போதைக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பழைய தண்ணீரை முந்தின நாள் சாயந்தரமே தூர எடுத்துடணும். நீங்கள் பழைய தண்ணீர் வச்சிங்கன்னா காலையில் நம்ம எந்திரிச்சு வர்றதுக்குள்ளே அது எல்லாத்தையும் குடிச்சிடும். அப்புறம் இதை கோழிகள் குடிக்காது. இப்போ நம்ம கோழிகளுக்கு வச்சுருக்கோம் பாருங்கள். வச்ச உடனே எல்லா கோழியும் வந்து குடிக்கி இந்த மாதிரி குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த சாறு வந்து முழுசாக கோழிகளுக்கு போய் சேரும். நீங்கள் பழைய தண்ணியை வச்சுருந்தீங்கன்னா அதையே குடிச்சிட்டு அப்புறம் அந்த தண்ணியை நம்ம இப்போ புதுசாக வைக்கிற தண்ணியை வந்து கோழி குடிக்கவே செய்யாது. அப்புறம் முழுசாக அதோட சத்து எந்த கோழிக்குமே போய் சேராது. அதனால் எப்போவுமே பழைய தண்ணீரை தூர எடுத்துருங்க. அதே மாதிரி வெயில் காலங்களில் தினமும் தண்ணீரில் ஏதாவது நம்ம கோழிகளுக்கு கலந்து கொடுத்துட்டே தான் இருக்கணும். அப்போ தான் கோழிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அது என்ன மாதிரி நம்ம கலந்து கொடுக்குறதுங்கிறத நம்ம பழைய வீடியோக்களில் இருக்கும், போய் பாருங்கள். அது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் கோழிகளுக்கு அது மாதிரி நீங்கள் கலந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சதை 2 வாரத்துக்கு ஒருக்க நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். வெயில் காலங்களையும் சரி மழை காலங்களையும் சரி எப்போனாலும் இதை நீங்கள் கொடுக்கலாம். அது ரொம்ப கோழிகளுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். மேலும் நாட்டுக்கோழி, முயல், நாய், ஆடு போன்றவை உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.